குங்குமப்பூவில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் துட்டு. காஷ்மீரில் முப்பது சதவிகிதம் மட்டுமே விளைச்சல், எழுபது சதவிகிதத்தை வெளிநாடுகளில் கையேந்துவது ஏன் என மாற்றி யோசித்த ஓய்வு பெற்ற சாமானியர். இந்த விதையை வாங்கி இத்தனை கோடிக்கு அதிபதியாகலாமா? வீட்டுக்குள்ளேயே நூறு சதுரடியில் தொடங்கிய குங்கும விவசாயம் பெருங்குபேரனாக மாறிய உண்மை கதை. குங்குமப்பூ என்று சொன்னாலே அது ஒரு காஸ்ட்லியான பூ. நீண்ட காலமாகவே உலகின் மிக விலை உயர்ந்த நறுமண பொருளாக தங்கத்திற்கு ஈடு செய்யும் அளவிற்கு குங்குமப்பூ அதிக விலைக்கு விற்கப்பட்டு வருகிறது. இந்தியாவின் காஷ்மீர் மற்றும் ஈரான், கிரேக்க நாடுகளில் அதிகமாக இதன் விளைச்சல் இருந்து வருகிறது. மத்திய ஆசியா, ஐரோப்பியா, இந்தியா, துருக்கி மற்றும் பல நாடுகளிலும் குங்குமப்பூ சமையல் பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இனிப்பு உள்ளிட்ட தின்பண்டங்களிலும் அவை சேர்க்கப்படுகின்றன. புற்றுநோய் எதிர்ப்பு உள்ளிட்ட மருத்துவ தேவைக்கும் குங்குமப்பூ பயன்படுத்தப்படுகிறதாம். முக்கியமாக விழித்திரை அழுத்த நோயிலிருந்தும் கண்களை காப்பதற்கும் மருத்துவ உதவிக்கு பெரிதும் பயன்பட்டு வருவதாக ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக சீனாவில் அதன் உற்பத்தி அதிகமாகவே இருக்கிறது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில்தான் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவை சேர்ந்த ரமேஷ் என்பவர் தான் ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வு காலத்தை உபயோகமுள்ளதாக மாற்றி மாதந்தோறும் மூன்றரை லட்சத்தை வருவாயாக ஈட்டி வருகிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு என்ஐடி குருஷேத்ராவில் எலக்ட்ரிக்கல் என்ஜினியரிங் பயின்ற ரமேஷ் முப்பது ஆண்டுகளாக பல்வேறு நிறுவனங்களில் பணி செய்து வந்துள்ளாராம். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அவர் தென்கொரியாவிற்கு பணி நிமித்தமாக சென்ற போது ஆறு மாதம் அங்கு தங்கியிருந்த போது அவருக்கு ஹைட்ரோபோனிக், மெட்ரோ கிரீன் மற்றும் குங்குமப்பூ விவசாயம் குறித்து ஏராளமான தகவல்கள் கிடைத்ததாம். இந்தியா திரும்பிய அவர் தனது தேசம் தன்னுடைய தேவையில் எழுபது சதவிகித குங்குமப்பூவை ஈரானிலிருந்து இறக்குமதி செய்வதை அறிந்தார். இந்தியாவின் காஷ்மீரில் விளையும் குங்குமப்பூ முப்பது சதவிகித தேவையை மட்டுமே நம் நாட்டில் பூர்த்தி செய்வதாக அறிந்து கொண்ட அவர், இந்தியாவில் ஏன் அந்த குங்குமப்பூவின் விவசாயத்தை அதிகரிக்க கூடாது, ஏன் அதிகமாக வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்ய வேண்டும் என மாற்றி யோசித்தாராம். பணியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகு அவர் குங்குமப்பூ விவசாயத்தை கையில் எடுத்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு தன்னுடைய வீட்டில் நூறு அடி கொண்ட அறையில் குங்குமப்பூ விவசாயத்தை தொடங்கியதாக ரமேஷ் தகவலை பகிர்ந்திருக்கிறார். இதற்காக முதலில் நான்கு லட்சம் ரூபாய் செலவு செய்த அவர் தன்னுடைய வீட்டில் குங்குமப்பூவை விளைவிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலைகளை உருவாக்கினார். மிதமான நீரோட்டமும் மிதமான சூரிய ஒளியும் அந்த விவசாயத்திற்கு அவசியம் என்று தெரிய வருகிறது. அதனை தனது வீட்டிற்குள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் ரமேஷ். மேலும் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு காஷ்மீரிலிருந்து குங்குமப்பூ விதைகளை வாங்கி வந்து தனது அறையில் அதனை விதைத்து பக்குவமாக பராமரித்து வளரச் செய்திருக்கிறார். இதன் பராமரிப்புக்கு மாதந்தோறும் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அவர் செலவு செய்தாராம். சந்தை விலையில் குங்குமப்பூவின் விலை ஒரு கிலோ இரண்டரை லட்சம் ரூபாயாம். ரீட்டைல் சந்தையில் ஒரு கிலோ மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு போகும் என தகவலை வெளியிட்டிருக்கிறார். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாக இருந்தால் ஒரு கிலோ குங்குமப்பூவை ஆறு லட்சம் ரூபாய் வரை விற்கலாம் என்றும், தற்போது இதன் மூலம் நல்ல வருவாய் கிடைப்பதாகவும் மாதத்திற்கு மூன்றரை லட்சம் வருவாய் ஈட்டுவதாகவும், சாதாரணமாக வீட்டில் இருக்கும் பெண்கள் கூட இந்த குங்குமப்பூ விதைகளை வாங்கி பயிரிட்டு நல்ல வருமானம் ஈட்டலாம் என்றும் ஊக்கப்படுத்துகிறார் ரமேஷ். தான் முன்னூற்று எழுபது பேருக்கு இது குறித்து பயிற்சி அளித்து வருவதாகவும் அதற்காக பயிற்சி கட்டணமாக பன்னிரண்டாயிரம் ரூபாய் வசூலிப்பதாகவும் ரமேஷ் தகவலை பகிர்ந்திருக்கிறார்.